மதிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சூடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மதுசன சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின்னு sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார் என்ன சார் எங்கே சார் இருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? சூப்பராக இன்றைக்கி ஆக்சுவலாக திருவனந்தபுரம் வந்துட்டேன். நான் திருவனந்தபுரம் வந்திருக்கேன் இன்றைக்கி. நாளைக்கு வந்து சூப்பரான வியாதி பதக நாள். என்னோடய ஃபாலோவர்ஸ்லாம் ஒரு 5 பேர் நிச்சயமாக வர்றாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்களில் வாழ்க்கையில் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நேற்று திருவள்ளுவர் பெருமாள் கோயிலில் கருட சேவை நேற்று. அப்புறம் நான் அண்ணனை அப்படியே கிளம்பிட்டேன், அண்ணனை விட்டு கிளம்பிட்டேன். நேற்று அண்ணனோட நான் தான் இருந்தேன் சூப்பராக. நேற்று சாய்பாபா கோயிலில் ட்ரஸ்டியாக இருந்ததுனால நேற்று பொறுப்படுத்திக்கிட்டாங்க. அந்த நேற்று அவருக்கு பெரிய லெவலில் மரியாதையெல்லாம் நடந்துச்சு. அங்கேயே சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சார் இப்போ என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம்லனா? ஸ்ரீராமில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆண்டாள் வாஸ்துல ஆண்டாள் வாஸ்து அகாடமின்னு ஒரு அகாடமியை உருவாக்கிட்டேன். என்ன நினச்சாலும் சரிங்க. மனோகரை மேலே அண்ணன் வருத்தப்பட்டிருந்தார். அப்புறம் மனோகரை சரி பண்ணிட்டேன். அப்புறம் மனோ நல்லா கிளாஸ் எடுப்பான். அதே மாதிரி இந்த அழகர் வித்யா கிளாஸ் எடுப்பாங்க. நீங்கள் வாஸ்து கற்றுக்குங்க, தெரிஞ்சுங்க. நீங்கள் போய் யார்கிட்டையும் வாஸ்து பார்க்காதீங்க. நல்லா டிராயிங் போட்டு கொடுக்கலாம். இப்போ எனக்கு நான் ஏன் இந்த தொழிலை நேசித்தேன் அப்படின்னா, நான் இந்த தொழிலால் இந்த வாஸ்து சரியில்லாத இடத்துல இருந்து நான் பெரிய பாதிப்போடு வாழ்ந்த விஷயங்கள் உண்டு. ஏன்னா நீங்கள் கையிலேயே பிடிக்க முடியாது ஒரு டயத்துலலாம். என் செக் புக்கில் அப்போயே எல்லா செக் புக்லேயும் செக் லீஃபில் கையெழுத்து போட்டு நான் போயிடுவேன். ஓப்பன் செக்லேயே கையெழுத்து போட்டு போயிடுவேன். அந்த அளவுக்கு நான் பெரிய அன்றைக்கி 100 ரூபா நோட்டு பார்க்குறதே பெரிய காலத்தில் நான் அந்த மாதிரி தொழில் பண்ணேன். நான் ஒரு பெரிய தப்பு பண்ணேன். எப்படி தப்பு பண்ணேன்னா, எங்கள் அண்ணன் வந்து ஒரு வடமேற்கு, அதாவது சாரி தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து, தென்மேற்கு தெருக்குத்தில் ஒரு 5 ஏக்கர் வாங்கியிருந்தான். நான் வந்து பக்கத்தில் வடமேற்கு வடக்கு தெருக்குத்தோடு அதோட சேர்ந்த காடு நான் ஒரு 11 ஏக்கர் வாங்கி ஒரு பில்டிங் கட்ட போய் ஒரு பெரிய மாட்டு மாட்டினேன். இன்றைக்கி நான் அந்த பில்டிங் மாதிரி மட்டும் கட்டியிருந்தேன்னா, சவுண்டு கேட்குதானு தெரியல, பார்த்துங்க. சவுண்டு கேட்டிருந்தா கமெண்ட் மட்டும் போடுங்க, ஓப்பனாக சொல்கிறேன். இடத்த வாங்கி ஒரு பெரிய மாட்டு மாட்டிட்டேன், செம்ம மாட்டு.
அதில் வடமேற்கில் பள்ளத்தை பறித்தேன், கொத்து கொத்தான பண்ணலாம். தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து, ப்ளஸ் வடமேற்கு வடக்கு தெருக்குத்து தெருவில் நிறுத்திடும். இதுதான் உண்மை. வாஸ்து வந்து உண்மையான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்மையா பொய்யாங்கிறதுலாம் விஷயம் இல்லை. அதெல்லாம் மாட்டினா தான் தெரியும். நெருப்பு தொடாதீங்க அப்படின்னு சொன்னால், ஐயோ நெருப்பு ஏன் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெருப்பு தொட்டால் தான் தெரியும் சுட்டணும்னு. அதான் விஷயம் வாஸ்தவம். அப்போ இந்த கலையை நான் வந்து விரும்பி கற்றுக்கிட்டேன். நீங்கள் நிச்சயமாக கலையை கற்றுக்கலாம். என்னென்னா நீங்கள் வீடு கட்டுறதுக்கு நிச்சயமாக தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு நான் டிராயிங்கில் வந்து நான் அட்டகாசமாக போடுவேன், செம்மையாக போடுவேன் டிராயிங். எங்கள் டீமில் இவ்வளோ பேர் இருந்தாலும் இன்னைக்கு என் டிராயிங்கை நான் அடிச்சுக்க முடியாது. நான் ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். நான் தமிழ்நாட்டிலே வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடக்கூடாதுன்னு சொன்ன முதல் வாஸ்து நிபுணர் நான் தான். நீங்கள் எப்படி வேணால் இந்த வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடக்கூடாதுன்னு சொன்னதுனால எனக்கு பல பிரச்சனைகள் பயங்கரமான வேறு இடத்துலலாம் பெரிய பெரிய இடத்துலேருந்துலாம் உருவாச்சு. ஆனால் நான் இன்னமும் சொல்கிறேன், வடமேற்கு மூலையில் நிச்சயம் டாய்லெட் போடாதீங்க சார். வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டால் என்ன சார்? அது வடமேற்குங்கிறது கழிவு, ஒரு பெரிய பணத்தை கொட்டக்கூடியது. உங்கள் கர்ப்பப்பை எப்படி இருக்கும்? அப்போ சுத்தமாக இருக்கும் கர்ப்பப்பை, அதுதான் வடமேற்கு. அப்போ வடமேற்கு வந்து ஒரு மனிதனை மிகப்பெரிய அளவில் வாழையும் வைக்கும், தலையை எடுத்து விட்டுரும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நான் சொல்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க உண்மை. நான் வந்து சொக்கு மாதிரிலாம் எனக்கு பேச தெரியாது. நான் சொக்கு மாதிரிலாம் நடிக்க இது இந்த இந்த பாகவனெல்லாம் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் என் ஸ்டைலில் நான் ஜாலியாக சொல்லுவேன், உங்களுக்கு புரியும். உண்மையாக சொல்கிறேன். சொக்குக்கு என்னைய அதனால தான் பிடிக்கும். நான் என் ஸ்டைலு, அவர் சொக்கு அவர் ஸ்டைலு. இப்போ உண்மையாலும் மனோகரை வந்து நான் பிரச்சனையில் கடந்த மனோகரை கொண்டு வந்து நான் உண்மையாலும் சேர்த்து விட்டு ஆண்டாள் வாஸ்து அகாடமி உருவாக்கிட்டேன். நிச்சயமாக நீங்கள் வந்து வாஸ்து கற்றுக்கலாம். நீங்கள் வாஸ்து கற்றுக்கிறதுக்கு அவங்க தான் இருப்பான், நான் இருப்பேன் நிச்சயமாக, நான் இல்லாமல் இல்லை. நீங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் போடுறது என் அக்கௌண்ட்டு தான் பணம் போட போவீங்க. அப்போ நான் தெரிஞ்சுக்கங்க சார், உங்கள் ஸ்டூடெண்ட்டில் உங்கள் பேர் இல்லாமல் என்ன சார் அவங்க 4 பேர், அவங்க 4 பேர்த்த நான் தான் ட்ரெயினே பண்ணுறேன். நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, புரியுதுங்களா? நிச்சயமாக உங்களுக்கு தெருக்கூத்து, தெருத்தாக்கம், தெரு பார்வை, அப்புறம் எப்படி டிராயிங் பண்ணணும் எல்லாமே நான் சொல்லித்தருவேன். அவங்க கிளாஸ் எடுப்பாங்க, அவங்களாம் எடுக்கட்டும். உங்களை வச்சு நான் ஜம்முன்னு செய்வேன். ஏன் நான் சொல்கிறேன்னா நல்ல விஷயத்த சொல்லித் தருவேன். நீங்கள் வீடு ஒரு 50 லட்சம் போட்டு கட்டுறீங்களா, 1 கோடி போட்டு கட்டுறீங்களா, நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. யூடியூப்பில் கண்ட பயெல்லாம் இன்றைக்கி சொந்த வீடே இருக்காது. அவன் பெரிய அப்பா டக்கர் மாதிரி பேசுவான். ஃப்ரீ கிளாஸ் வந்தவன்லாம் வாஸ்து பேசுகிறான். இதுதான் உண்மை. அப்போ சார் என்ன சார் இப்படியா? ஒரு கலையில் தான் ஒரு ஆள் தேர்ச்சி பெற்றிருக்க முடியும். உண்மையாக சொல்கிறேன். நான் எனக்கு 4 கலை தெரியும், 5 கலை தெரியும்னா ஒன்றுமே தெரியாது, டுபாக்கூர்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க.
நான் ஏன் மாறுபடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனையும் சதுரம் செவ்வகமாக இருக்கணும். ஒரு காம்பவுண்ட் போட்டாலும் சதுரம் செவ்வகம், ஒரு வீடு கட்டினாலும் சதுரம் செவ்வகம், அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம். இதுதான் இன்றைக்கி என்னுடைய கான்செப்ட். நான் நிச்சயமாக முரண்பட்டு மாறுபடுறேன். உங்களுக்கு எல்லாமே சொல்லித் தருவேன். நிச்சயமாக டிராயிங் போடுற செக்ஷன் என்னோடய செக்ஷன் தான். நான் நிச்சயமாக உங்களுக்கு டிராயிங்லாம் எப்படி போடணும்னு நான் சொல்லித் தருவேன். நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். ஆண்டாள் வாஸ்து அகாடமி அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் வரீங்க அப்படின்னா 73 39 124 224 நம்பருக்கு நிச்சயமாக எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களை சேர்த்து விட்றேன். இல்லை சாய் சிவா நம்பர் 94 42 63 63 63 அந்த நம்பருக்கு கூப்பிட்டாலும் கூப்பிடுங்க. ஒன்றும் சிவா கைட் பண்ணுவாப்புல, நான் கைட் பண்ணுவேன். ரெண்டு பேரும் தான். அவங்க 4 பேர்த்த வழி நடத்துறது நானும் சிவாவும் தான். நிச்சயமாக நான் வந்து அண்ணன் இருக்கக்கூடிய இடத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆண்டாள் வாஸ்து அகாடமின்னு ஒரு பெரிய லெவலில் ஒரு பில்டிங் கட்டி, ஒரு 10 ரூம் கட்டி, ஒரு ஹால் கட்டி, கிச்சன் கட்டுங்கிற ஒரு முடிவில் நேற்றே முந்தானத்தே வந்துட்டேன். மக்களுக்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட விஷயத்தை என்னன்னு சொல்லணுங்கிற அளவுக்கு இனிமேல் நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு இடத்த வாங்கி கொடுக்கணும் எனக்கு ஆண்டாள் தாய். உண்மையிலே அதான் விஷயம். இடம் இருக்குது நம்மள்ட்ட ஆல்ரெடி. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி முடிவு எடுத்துட்டேன். நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கட்டும். சார் என்ன சார் சொல்கிறீங்க, சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் வந்து அன்றைக்கி இந்த திண்டலில் போயிருந்தேன் பார்த்தீங்களா? அன்றைக்கி ஒரு ஈரோட்டில் ஒரு அப்பாயின்மெண்ட் போயிருந்தேன். உண்மையாக சொல்கிறேன், அண்ணன் தம்பி 3 பேர் இருக்காங்க. அந்த வீடை கட்டுறாங்க. கட்டினதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் மூத்த பையன் மன வளர்ச்சி குன்றியாளாக போயிடுறாரு. கல்யாணம் வரைக்கும் நல்லா, கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நல்லா இருக்கார். கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த அவர் வந்து மன வளர்ச்சி குன்றியவராக போயிடுறாரு. ஒரு வீடு கட்டையில் எப்படி கட்டணுங்கிறது தான் நிச்சயமாக ஒரு விஷயம். மறந்துட்டேன். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நம்ம தான் தெரியுமே எல்லாமே நினச்சி அவங்க கட்டின விஷயந்தான். அப்போ கிழக்கு மூடிட்டார். அந்த வீட்டில் கிழக்க மூடிட்டார், வடக்கையும் மூடிட்டார். எல்லா சொத்தையும் விற்று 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 சாப்பிட்றாங்க. அந்த வீடு நான் சொன்ன என்னுடைய இடம் போலயே தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து. ஒரு மனிதன் ஆளக்கூடாத பகுதினா இதுதான் விஷயம். வீடு கட்டையில் அந்த வீட்டில் தென்கிழக்கில் கிழக்கில் செப்டி டேங்க் போட்டிருக்காங்க. நான் சொன்னேன், தென்கிழக்கு கிழக்கில் செப்டி டேங்க் போட்டாச்சு. இந்த வீடு போட்டு செப்டி டேங்க் போட்டிங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு முதல் ஆளுக்கு வந்து கர்ப்பப்பை இருக்காது, இல்லை கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா கர்ப்பப்பையில் கட்டி வந்திருக்கணும், இல்லைன்னா கேன்சர், அதாவது மார்பக புற்றுநோய் வந்திருக்கணும்னு சொன்னேன். முதல் விஷயம்.
அவங்க ஃபஸ்ட்டு விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க. ஒரு பெண்மைக்கு இலக்கணம் எதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க கர்ப்பப்பை தான். நான் தவறாக சொல்லணும்னு நினைக்கல, அப்போ தான் அது பெண்மையே போற்றுவோங்கிற மாதிரி விஷயம். அந்த வீட்டில் வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா எல்லாம் வரிசையாக சொத்தெல்லாம் விற்று தள்ளுறாரு, சாப்பிட்றாங்க. 3 பையன், மொத்தம் 4 பையன் நினைக்கிறேன். ஒரு பையன் மூளை வளர்ச்சி கம்மியாக போயார், இன்னொரு பையன் ஒருத்தர் வந்து இறந்துடுறாரு ஆக்சிடெண்ட்டில். நான் யாரையும் தவறாக சொல்ல நினைக்கிறேன். நிச்சயமாக வடக்கும் கிழக்கும் ஒரு வீட்டில் திறந்துருக்கணும். வாஸ்து எல்லாருமே கற்றுக்கணும். நீங்கள் போய் வாஸ்து பார்க்க வேணாம், ஆனால் வாஸ்து நிச்சயமாக தெரிஞ்சுக்குங்க. அப்போ வடக்கும் கிழக்கும் அந்த வீட்டில் மூடி இருக்கும் பொழுது அந்த வீட்டோட தலைமகன் மிகப்பெரிய அளவில் பாதிக்கிறார். ஃபஸ்ட்டு அவங்க அப்பா இறந்துடுறாரு, அதுக்கப்புறம் அவங்க பையன் இறந்துடுறாரு. சொத்து சுத்தமாக காலியாக போச்சு. இப்போ கடைசி நேரத்தில் கூப்பிட்றாங்க, நான் என்ன பண்ணுறது? அந்த வீட்டில் தென்மேற்கில் பூஜை அறை வச்சுருக்காங்க. அப்போ தென்கிழக்கில் செப்டி டேங்க் போட்டிருக்காங்க. வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு, தென்கிழக்கு உள்மூலை படி. இந்த வீட்டில் வாழ்ந்தா என்ன, வாழலைன்னா என்ன? நான் சொல்லக்கூடிய பதிவு, யாராவது உங்கள் வீட்டில் தையல் மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த முதல்ல அந்த தையல் மிஷினை யார்கிட்டயா கொடுத்துருங்க. நீங்கள் வந்து தையல் மிஷின் வச்சு தச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய தவறாக போயிடும். அது கணவன் இருக்குது கணவன் இல்லைங்கிற கான்செப்டெல்லாம் விட்டுருங்க. தையல் மிஷின் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தப்பாக போயிடும். உங்கள் வாழ்க்கையில் செம்ம மாட்ட போகிறீங்கன்னு அர்த்தம். நான் உண்மையே பேசுகிறேன், நான் பொய் பேசுனுங்கிற விஷயம் இல்லை. நான் வந்து எனக்கு அந்த சப்ஸ்கிரைபர் சேரணும், என்னைய வந்து இது பண்ணுங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். வாஸ்து உண்மையான்னு கேட்டால் நிச்சயமாக உண்மை, 100% உண்மை. நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயத்தை நான் எளிமையாக சொல்லுவேன். ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வாங்கினதுக்கப்புறம் தான் எனக்கே ஒரு பெரிய மாற்றம். எனக்கு கிளைண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கோடிக்கு 100 கோடி, 200 கோடி, 1000 கோடி இந்த மாதிரி கிளைண்ட்டாக போயிட்டாங்க. என் கான்ட்ராக்டே வந்து பெரிய லெவலில் போயிடுச்சு. அந்த பெரிய கோடீஸ்வர பெண்மணி வந்து அவங்க உட்காந்து அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு காய்கறிகளை பிச்சுட்டு வந்து எனக்கு சமைச்சு கொடுக்குறாங்க. இப்போ கான்ட்ராக்ட் எப்படி ஆகுது பாருங்கள். வேலைக்காரங்களை சமைக்கணும்னா நீங்கள் போகணுன்னு சொல்லிவிட்டு அவங்களே எனக்கு சமைச்சு கையிலக்கு வந்து இட்லி பிடிக்கணும், இட்லியை இந்த சாம்பாரை சட்டியில் வச்சு நானும் அவங்களும் அப்படியே வாக்கிங் போயிட்டு, வாக்கிங் அப்போ ஒரு 4 முள்ளங்கி 4 சவுச்சவை பிச்சுட்டு அப்படியே கட் பண்ணி அடுப்பில் வச்சு இன்றைக்கி எனக்கு சாப்பாடு போடுறாங்க. நான் யார் வீட்லேயும் போய் சாப்பிட மாட்டேன் அவ்வளோ சாமானியமாக. எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய பெண் தோழி வீட்டில் ஒரு 2-3 வீட்டில் சாப்பிட்ருக்கேன்.
அது நான் கட்டி கொடுத்த டிராயிங் போட்ட வீடுனா நிச்சயமாக சாப்பிடுவேன். ஏன்னா நம்ம வீடு தானே அப்படிங்கிற எண்ணம் தான். அப்போ நான் வாஸ்து கற்றுக்கிட்டு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வாங்கினதுக்கப்புறம் எனக்கு நல்ல விஷயம் நடந்தது. நீங்கள் நிச்சயமாக பணம் இருக்குது அப்படின்னா ஒரு கல்யாணத்துக்கு போய் செலவு பண்ணுறேன்னு ஏகப்பட்ட காசை போட்டு செலவு பண்ணாதீங்க. நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலை இடம் வாங்க, ஏதோ ஒரு 2.5 சென்ட் வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். மேற்கும் தெற்கும் இப்போ வாஸ்துல ரெண்டே விஷயம்தான். ஏன் சதுர சபமாக கட்டுறோம், ஏன் மேற்கும் தெற்கும் உயரமான மலைகள் இருக்கணும், அவ்வளோதான் கான்செப்ட். இதை தெரிஞ்சால் கில்லாடி தான். ஏன் வீடு சதுர செவமாக கட்டணும், ஏன் வீட்டுக்குள்ளேயும் சதுர செவமாக போடணும், ஏன் வடமேற்கில் டாய்லெட் போடக்கூடாது, இதை தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இப்போ நிச்சயமாக ஒரு ஃப்ரீ கிளாஸ் வந்துட்டு சொந்த வீடே இல்லாமல் நம்ம வந்து யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு நம்ம ஆள் ஆளுக்கு அடித்து தம்சம் பண்ணுற வேலையெல்லாம் அது ஒரு பெரிய தப்பான விஷயம். எடுத்துடலாண்ணே, ஆண்டாள் வாஸ்து கிளாஸ் எடுத்துடலாம், எல்லாத்தையும் ஒரே பட்டியல போட்டு அடித்து பூட்டுவேனே அப்படின்னு நான் சொன்னேன். நான் உண்மையை தான் பேசுவேன், நான் பொய் பேச மாட்டேன். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே வாஸ்து தெரிஞ்சுங்க. இப்போ வீடு நம்ம சொந்த வீடு கட்டுறோம், ஒரு 25 லட்சம் போட்டு கட்டுறோம், நமக்கே வாஸ்து தெரிஞ்சால் பிரச்சனை இல்லை தானே. ஏன் நம்ம போய் ஒருத்தன் தகடு விற்கிறான், ஒருத்தன் வந்து காப்பர் கம்பி போடுங்கிறான், ஒரு பெரிய தப்பான விஷயத்தை உருவாக்குறான். அப்போ இதோட இன்னொரு விஷயம், இந்த டிவியில் பேசுகிற ஒரு அம்மா என்ன சொல்லுதுன்னா, திருச்செந்தூர் போனால் கடலில் படுத்தா சரியாக போயிருமா, ஏன் வடபழனியில் முருகன் கோயில் இல்லையா, இது அதை பற்றி எனக்கு வேல்வாசம் சொல்ல போகிறேன். அப்புறம் வந்து முருகர் கோயில் எல்லா இடத்துலையும் இல்லையா அப்படின்னு சொல்லிக்காங்க. அதுக்கு நல்ல கேள்வி பதில் சொல்ல போகிறேன். நான் அது ஸ்டேட்டஸில் வைக்க சொன்னேன், பாப்பாட்ட நெட்டு இல்லை, இல்லைன்னா கட் பண்ணி வெட்டி என் ஸ்டேட்டஸில் வை, அந்த அம்மா யாருன்னா பேசணும். அந்த அம்மா பண்ணுறது அயோக்கியத்தனம், பயங்கர அயோக்கியத்தனம். அந்த அம்மா வீட்டுக்கு வந்தாவே 5 கிலோ மாதுளம்பழம், 5 கிலோ ஆப்பிள், 5 கிலோ சாத்துக்குடி வாங்கிக்கிட்டு என்ன வந்தாவே மேக்கப் போட்டுக்கிட்டு என்ன வந்து இறங்கிட்டு ஃபீஸ் வந்து 1 லட்சம் 1 லட்சம்னு ஏமாத்துறது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், மக்களே வாஸ்து கற்றுங்க கிளாஸில், உண்மையாக சொல்கிறேன். அப்போ அந்த அம்மா வந்து திருச்செந்தூரில் கடற்கரையில் அன்னதானம் போட்டால் என்ன, திருச்செந்தூர் முருகர் கோயில் தான் கோயிலா, வேறு எங்கேயும் கோயில் இல்லையான்னு அந்த அம்மா பேசுறது நேற்று ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நேற்று நான் வீடியோ போட முடியல இன்ன வரைக்கும். அதை பற்றி தான் வேல்வாசத்தை சொல்ல போகிறேன். நிச்சயமாக வாஸ்து கற்றுங்க, வீடு சதுரம் சமமாக கட்டுங்க, கிழக்கும் வடக்கும் நல்லா ஓப்பன் வச்சுருங்க. நான் சொல்கிறேன், கிழக்குலையும் வடக்குலையும் படிக்கட்டு போடாதீங்க, உள்முலையில் படிக்கட்டு போடாதீங்க எங்கேயுமே. தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் போடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா இதுதான் உண்மையான விஷயம். அப்போ வாஸ்து எல்லாருமே கற்றுங்க. ஒரு வீட்டில் வடகிழக்கு சொல்லக்கூடிய பகுதி வந்து ஒரு வீட்டோட மையப்பகுதி, அதாவது உங்களுடைய முகம் மாதிரி. நீங்கள் மேற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, தெற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் நிச்சயமாக வடக்கும் கிழக்கும் திறந்திருக்கும் பொழுது வடக்கு வந்து யாருன்னா பெண்ணு, கிழக்கு வந்து யாருன்னா ஆண். அப்போ வடக்கும் கிழக்கும் நல்லா திறந்து வச்சுருந்தா தான் உங்கள் மண்டையில் வேலை செய்யும். ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் நிச்சயமாக. நான் சொல்ல பதிவு உண்மையான பதிவு. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை இடம் வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். சென்னையில் வந்து அண்ணனோட அன்னதானம் நடக்குது, அதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். சென்னை அன்னதானம் தான் பெரிய லெவலில் இன்றைக்கி நான் சொல்லுவேன். ஏன்னா செம்ம அன்னதானம். கேது ஆக்டிவேட்டால சூரியன் ஆக்டிவேட் ஆகல நிச்சயமாக அதை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயம். உங்கள் வாழ்க்கையில் அண்ணன் வந்து டெய்லி அன்னதானம் பண்ணுறாங்க, அந்த அன்னதானம் தான் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் J2 விஷயத்தில் உஜ்ஜயினி போகிறோம், நிச்சயமாக வாங்க. காசி வந்து ஒரு 60 பேர் போகிறாங்க. உஜ்ஜயினி அடுத்தது கிளம்புறோம். அதாவது 18/4 வந்து உஜ்ஜயினி போகிறோம். அது 3 நாள் ட்ரிப்பு, நல்லாயிருக்கும். 2 ஜோதிலிங்கம் 3 சக்தி பீடம் பார்க்க போகிறோம், நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 21/5 மே மாதம் 21/5 தான் நாங்கள் போகிறோம் கன்ஃபார்மாக. அதாவது ஆக்ரா, டெல்லி போகிறோம். அப்புறம் பஞ்சாப்பு, ரிஷிகேஷா, ஹரித்வார், நைனிடால் போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, உலகத்தை சுற்றி பாருங்கள். முதல்ல நம்ம இந்தியாவை சுற்றி பார்ப்போம், அப்புறமேல ஊரை சுற்றி பார்ப்போம். ஏன் சுற்றி பார்க்கறா என்ன சார் இருக்குது அப்படின்னா ஒரு தன்னம்பிக்கை வரும். நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கிறது நம்ம குளம் மாதிரி, இந்தியாங்கிறது நம்ம ஆறு மாதிரி, வாய்க்கா மாதிரி, உலகங்கிறது பெரிய கடல் மாதிரி. அப்போ அங்கே போனால் அந்த மாதிரி உணவு பழக்கங்கள், உடை பழக்கங்கள், ஒரு பெரிய விஷயம் நடக்கும். தன்னம்பிக்கை. நிச்சயமாக வாங்க, ஒரு பெரிய மாற்றத்தை வருவாங்க. அதே மாதிரி மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 73 39 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல அதாவது அந்த பாலிஷ் பண்ணாத அரிசி நான் போட்டு தரேன். நிச்சயமாக கலர் ஷார்ட்டரில் போட்டு கருப்பு பழுப்பு மட்டும் எடுத்துகிட்டு மீதி வந்து பாலிஷ் பண்ணாத அரிசி நல்லாயிருக்கும். சாப்பாடு சூப்பராக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா நல்ல சாப்பாடை சாப்பிடுங்க, ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடுங்க. நான் எல்லாருமே வீட்டில் டைனிங் டேபிள் இருந்தாலும் தரையில் உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியமான விஷயம் கிடைக்கும். நல்லா தோசையை சாப்பிட்டுட்டு நல்லா சாம்பாரை சாப்பிட்டுட்டு தூங்கிக்கிட்டே தான் இருந்தேன் அண்ணனோட. தூங்க தூங்க தான் மண்டை வேலை செஞ்சிச்சு. நம்ம எனக்கு சோறு தான் முக்கியம், சொல்லா முக்கியம். உண்மையை சொல்லுங்கள், நம்ம எதுக்கு வாழ்கிறோம்? சோத்துக்காக தான் வாழ்கிறோம். எல்லாருமே மேலே போயிடுவோம். நம்ம என்றைக்கும் அண்ணனை கீழே இருப்போம் மக்காவே, சரிங்களா? அப்போ நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து கிளாஸ் வந்து கற்றுங்க. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் படிங்க, ஒரு பெரிய மாற்றம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. உயர்வேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்கத்து ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.